இருக்காரு. வாங்கம்மா துர்கா தேவி அவர்கள்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். அவர் தலைவர் அன்னவர்க்கு சரண் நாங்களே. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இறைவனுக்கு முதல் வணக்கம். நேரம் பத்து மணியை கடந்து விட்டது. இந்த பத்து மணி கடந்த பின்னரும் கூட பக்தி கலாச்சாரத்தை காத்தே ஆக வேண்டும் என்கின்ற வகையில் இந்த சபையில் வீற்றிருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரியோர்களுக்கும் ஆங்காங்கே நாங்களும் பக்தி கலாச்சாரத்தை காக்கத்தான் வந்திருக்கின்றோம் என்பதற்கு சான்றாக ஆங்காங்கே அத்தி பூத்தார் போல அமர்ந்திருக்கக்கூடிய இளையவர்களுக்கும், இதோ மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேரும் பெரியவர்கள், நெற்றி பொட்டில் கூட பக்தி கலாச்சாரத்தை கட்டி காத்து விடுவோம் என்பதை சுட்டி காட்டுகின்ற வகையில் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் ஐயா அவர்கள், பரசுராம் ஐயா அவர்கள், விஜய் பாபா ஐயா அவர்கள் என்று மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேரும் பக்தி கலாச்சாரத்தை கட்டி காப்பாதற்காக காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பத்து மணியை கடந்து விட்ட பிறகும் கூட அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கங்கள். வணக்கத்திலேயே தீர்ப்பும் இருக்கிறது. ஐயா அவர்கள் தயவு செய்து ப பரிசீலிக்க வேண்டும். சரி, முன்னதாக அனைவரும் பேசினார்கள். அனுமன் அவர்களை பற்றி பேசினார்கள், ராமானுஜர் அவர்களை பற்றி பேசினார்கள். இவர்கள் இலக்கியத்தின் பக்கம் திரும்பி பார்க்கவில்லை என்று நினைக்கின்றேன். புராணத்தின் பக்கமும் இதிகாசத்தின் பக்கமுமே இவர்கள் பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். ஔவையார் அனைவருக்கும் தெரியும். இறைவனிடத்தில் பக்தி செலுத்துவதற்கு இளமை ஒரு தடையாக இருக்கும் என்பதற்காக முதுமையை கேட்டு பெற்ற ஔவையாரை மறந்துவிட்டார்கள். அதே போல் காரைக்கால் அம்மையார் அவர்கள் இறைவனிடத்தில் சேருவதற்கு பக்தி ஒரு தடையாக இருக்கும் என்பதற்காக முதிய உருவமாகிய பேய் உருவத்தை கேட்டு வாங்கி கொண்ட காரைக்கால் அம்மையாரை மறந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நேரம் தாண்டி விட்டது என்பதால் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் இறை பக்தியை மட்டுமே பேசினார்கள். ஆனால் பக்தி என்பது வெறும் தெய்வ பக்தி அல்ல, தேச பக்தி, மொழி பக்தி என்று குருமார்களிடத்தில் காட்டக்கூடிய பக்தி என்று அனைத்தும் சேர்ந்ததுதான் பக்தி. பக்தி கலாச்சாரம் என்ற ஒரு சொல்லை கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? நன்றாக சிந்திக்க வேண்டும். பக்தி நெறியை வளர்ப்பவர்கள் யார் என்று கேட்கவில்லை, பக்தி கலாச்சாரத்தை வளர்ப்பவர்கள் தான் யார் என்று கேட்டிருக்கிறார்கள். கலாச்சாரம் என்பது தேசம் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, மொழி சார்ந்தது. அதனால் தான் நம்முடைய நாயகி சுவாமிகள் கூட பாஷா பக்தி நீத்தன பாத் நீத்த புன்னா அப்படின்னும், குரு பக்தி இல்லாதவர், குரு உபதேசம் இல்லாதவர் மோட்சத்தை பெற முடியாது என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் இறைவனிடத்தில் செலுத்தக்கூடிய பக்தி என்பது முழுக்க முழுக்க அன்பு சார்ந்தது. அதனால் தான் பூதத்தாழ்வார் கூட அன்பே தகலியா, ஆர்வமே நெய்யாக, இன்பு உருகு சிந்தை இடுதிரியாக, நண்பு உருகி நாரணருக்கு ஞானத்தமிழ் செய்தேன், ஞான சுடர் விளக்கு ஏற்றிய நான் என்று கூறினார். பக்தி அன்போடு தொடர்புடையது. இறைவனிடத்தில் காட்டக்கூடிய பக்தி அன்போடு தொடர்புடையது. அதே போல் இன்றைய சூழ்நிலையில் என்கின்ற அந்த முக்கியமான வார்த்தையை நாம் நினைவில் நிறுத்தினோம் என்றால் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சென்று நாம் சான்றுகளை தேட வேண்டியதில்லை. இன்றைய இளையோர்களை நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்நிய தேசத்திற்கு சென்று நம்முடைய தாய்மொழி தாயையும் சேர்த்து மொத்தமாக அடகு வைத்திருப்பவர்கள் நம்முடைய இளையோர்கள். இங்கிருந்து கொண்டு பெரியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பேர குழந்தைகளிடத்தில் செல்போன் மூலமாகவாவது தாய்மொழியை காப்பாற்றி கொண்டிருப்பவர்கள் பெரியோர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மாற்றான் தேசத்திற்கு சென்று தாய்மொழியை, அதாவது அந்யோனமா அந்யோன்யமாக பார்க்க வேண்டிய தாய்மொழியை கூட அந்நியமாக பார்க்கிறார்கள். பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம் என்று கூற நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் தாய்மொழியை பேசுவதற்கு கூட இன்றைக்கு தயக்கம் கொள்பவர்கள் இளைஞர்கள் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படியாக பக்தி செலுத்துவதிலும் சரி, தேச பக்தியானாலும் சரி, தெய்வ பக்தியானாலும் சரி, தொழில் பக்தியானாலும் சரி, எல்லா பக்திகளிலும் முன்னின்று காத்து வளர்ப்பவர்கள் என்றைக்கும் பெரியோர்கள் தான். தாயையும் தாய்மொழியையும் அடகு வைத்துக் கொண்டு இன்றைய நவீன போக்கில் கைபேசியிலும் கணினியிலும் தங்களுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்களால் நிச்சயமாக பக்தி வளராது என்று ஆணித்தரமாக அடித்து கூற முடியும். ஆனால் ஓரிரு இளைஞர்கள் கூட இன்றைய தினம் பக்தியோடு இருக்கிறார்கள் என்றால், மாதா பிதா குரு தெய்வம் என்று ஒரு காலத்தில் இருந்தார்கள். முன்னோர்கள் எல்லாம் அப்படித்தான் படித்திருப்பார்கள். இன்றைக்கு நாம் பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குழந்தைகள் மாதா பிதா கூகுள் தெய்வம் என்று படிக்கிறார்கள். குருவிடத்தில் இல்லாதது கூட கூகுள் இடத்தில் சென்று தேடுகிறார்கள். அப்படியானால் குரு என்கின்ற ஒரு ஸ்தானத்தை அவர்கள் நிந்திப்பதாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நம்முடைய கலாச்சாரம் நிச்சயமாக சந்தி சிரிக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இன்றைய காலத்தில் ஓரிரு இளைஞர்கள் பக்தியை வளர்த்தால் கூட நிச்சயமாக அவர்களுக்கு வழிகாட்டியாக, வித்திட்ட விதையாக ஒரு பெரியவர்கள் பின்னால் இருப்பார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூட்டா கூடாது. ஆண்டாள் நாச்சியாரை பற்றி மிக அழகாக இங்கே சொன்னார்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று மொத்தம் முப்பது பாசுரங்களை பாடி சென்றார்கள். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் சிறு வயது முதல் பெற்றெடுக்காத பெரிய ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய பெரியவர் பக்தி விதையிட்டு வளர்த்ததனால் தான் ஆண்டாள் நாச்சியார் இன்றைக்கு கண்ணனுடைய பக்தியை இந்த உலகம் முழுவதும் பரவிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல்தான் விவேகானந்தர் அவர்களும். இன்னொரு இடம் கம்பராமாயணத்தில் அனுமனுடைய பக்தியை தான் எல்லோரும் பேசினார்கள். ஆனால் சபரி அன்னை என்று சொல்லக்கூடிய யுகங்கள் தாண்டி வாழ்ந்த முதியவளுடைய பக்தியை இவர்கள் மறந்து விட்டார்கள். எனவே மொத்தத்தில் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் ஐயா அவர்களையே நான் சாட்சியாக வைத்து கொண்டு சொல்ல விரும்புகின்றேன். அவர்கள் முன்னதாக தொடங்குகின்ற பொழுது ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்தார்கள்.
இன்னும் இதற்கு முன்னால் ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக இதே கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. என்னுடைய அண்ணன் தாக்கு சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் இங்கே நடுவராக இருந்தார்கள். அவர்கள் வித்திட்ட விதையில் வளர்ந்து நிற்கக்கூடிய பக்தி கலாச்சாரம் தான் இங்கே இருவிதம் இருவித விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றது. எனவே அவர்கள் இவர்களை பாதுகாத்தார்கள். இப்படி வளர்வதற்கு பெரும் துணையாக நின்றார்கள். இவர்களை முன்னிறுத்தி என்னை போன்ற இளைஞர்களும் இனி வளர்வதற்கு இவர்கள் உதவி செய்து வருகிறார்கள். அந்த வகையில் பக்தி கலாச்சாரத்தை இன்றைய சூழலில் முன்னின்று காத்து வளர்ப்பவர்கள் பெரியோர்களே என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.